வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, உடனே வாரிசு உண்டாகும் மாங்கனி யோகம், அதாவது முக்கனி யோகம்னு கூட இதை சொல்லலாம். இந்த நவீன காலத்தில் இந்த யூடியூப் வழியாக நிறைய ஜோதிட யோகங்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் எப்படிங்க ஐயா மாங்கனி யோகம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தில் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து பருவமடைந்து திருமண யோகத்தை பெற்று திருமணம் செய்த பிறகு உடனே வந்து குழந்தை உருவானால் அந்த யோகத்தை வந்து மாங்கனி யோகம் சொல்லுவாங்க, முக்கனி யோகம் சொல்லுவாங்க. நம்மளுடைய உணவுனுடைய தரம் வந்து கலியுகத்தில் வந்து ரொம்ப வந்து தத்துவ கெடுதிகளை உருவாக்கக்கூடிய உணவுகளாக காணப்படுது. ஆதி காலத்தில் வந்து அற்புதமான உணவுகள் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த சூழலில் இருக்கிறோம் அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒன்று. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல், அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அது, அதை விட அரிது வந்து இந்தியாவில் பிறக்கிறது, அதை விட அரிது வந்து தமிழ்நாட்டில். ஏன்னாக்கா உணவு முறையில் வந்து எண்ணற்ற கோடி உலகங்களிலேயே வந்து நம்ம தென்னிந்தியா வந்து மிக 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 அவசியமான ஒன்று. அந்த இடம் வந்து முக்கியமானது ஒன்று. இப்போ அந்த நவ கிரகங்கள் வந்து எப்படி வந்து உணவுகளுடைய தன்மையை பெறுதுன்னு பாருங்க. ஒருவருக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா இந்த கசப்பு தன்மையினுடைய இயல்பான ஒரு விஷயத்தை நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த கசப்பு தன்மை நேரடியாக தெரியாமல் மறைமுகமாக இருக்கக்கூடிய உணவு வகைகள்லாம் சொல்லுவாங்க. அதாவது கீரை வகைகள், கீரையில் வந்து முக்கியமான கீரை கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நிலாவரை, தூதுவளை, இந்த மாதிரி சிறுகீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் எடுத்துக்க சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா அதில் வந்து ஆறு வகையான சுவையும் இருக்கும். அந்த சுவைகளை மாற்றக்கூடிய நீர் இருக்கும். இதுதான் முக்கியம். ஒரு சுவையினுடைய தன்மையை எது மாற்றும் அப்படின்னா நீர் தான் வந்து மாற்றும். அது நீர் என்பது நம்ம நவக்கோள்களில் வந்து சந்திரனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் சந்திரனுக்கு வந்து நீர், நெல், அரிசி, பால், தயிர், வெண்மையாக இருக்கக்கூடிய உணவு பண்டங்கள் அனைத்துமே வந்து நீர் காய்கள் அனைத்துமே வந்து சந்திரனுக்கு உகந்ததாக இருக்கும். அந்த சந்திரனுடைய காய்கள்லாம் பாருங்களேன், வயிற்றுல புண்ணாகிடுச்சுன்னா வந்து பலாச மரத்திலிருந்து அதனுடைய இலை பட்டை அதெல்லாம் வந்து வைத்தியத்துக்கு கொடுப்பாங்க. இந்த வயிற்றில் வந்து புண் ஏற்பட்டு அதனால் நீர்க்கட்டிகள் மூலியமாக குழந்தை பேர் பெற முடியவில்லை என்றால் அந்த முருங்கை மரம் சொல்லுவாங்க. அந்த நம்ம சாப்பிட்ற சாதா முருங்கையில் கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. அதை நான் வீடு கட்டி வீடு வாங்கின உடனே நான் வைத்த முதல் மரம் வந்து அந்த கல்யாண முருங்கை மரம் தான். அது ஒரு பத்து வருஷத்துக்கு இருந்தது நான் இருந்த இடத்துல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அவங்களே அகற்றிட்டாங்க. அந்த கல்யாண முருங்கை வந்து குழந்தை பேறு பெறுவதற்கு உண்டான தாய்மை அடைவதற்கு உண்டான தன்மையை இழந்து விட்டால் அதில் ஏதாவது கட்டி இருக்குங்க, சின்ன சின்ன உபாதைகள் இருக்குங்க. அதுதான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், நிறைய விஷயங்களை அவர் அற்புதமாக சொல்லுவார். குழந்தையினுடைய தன்மை பிறக்கிறதற்கு முன்னாடியும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அவர் மாணிக்க வாசகர் அதை விட அற்புதமாலாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த மாதிரி துருசிகளை நீக்குவதற்கு இந்த கிரகங்களினுடைய சார்ந்த உணவுகள், அந்த கிரகங்கள் சில குழந்தைகள் வந்து இந்த உணவை நான் சாப்பிட மாட்டேன், சில குழந்தைகள் மட்டும் கிடையாது பெரியோர்கள் வரை வரும் எனக்கு இந்த உணவு பிடிக்காது, இந்த உணவு எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது, அதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவர்கள் பிறந்த லக்கினத்தன்மையும் சந்திரனுடைய தன்மையும் சூரியனுடைய தன்மையும் முக்கிய பங்காக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சந்திரன் வந்து எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் உடல் தன்மையை கொடுக்கக்கூடியவர். அந்த உடல் தன்மையை கொடுக்கக்கூடிய சந்திரன் கெட்டுவிட்டால் அந்த ஜாதகருக்கு உணவு எடுத்துக்கிறதுல உபாதைகள் வருவதற்குண்டான காரண அமைப்புகளாக மாறிடும். இப்போ சந்திரனுக்கு சொன்னோம்ல சில விஷயங்கள்லாம், அதே போல் செவ்வாய்க்கு மாதுளை, அதாவது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு பண்டங்கள் சொல்லுவாங்க. துவரை, பீட்ரூட்டு, புதினா, இந்த மாதிரி வகைகள்லாம் வந்து அந்த செவ்வாய்க்கு உகந்த, பாகற்காயெல்லாம் வந்து செவ்வாய்க்கு உகந்த காய் வகைகளாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் வந்து எப்படி இருக்குதோ அதற்கு ஏற்றார் போல் அதனுடைய காய் வகைகளை அவர் அவர் வந்து எடுத்துப்பார். அதே புதனுக்கு வந்து அனைத்து வகையான பச்சை காய்கறிகள் வந்து புதனுக்கு சொல்லுவாங்க. அந்த துளசி கூட வந்து அதில் வந்து அடங்கிடும். பச்சை பயிறு அந்த வகையில் வந்து அடங்கிடும். நாயுருவின் என்று சொல்லக்கூடிய ஒரு தாவரம் இருக்குது. அந்த தாவரமும் வந்து புதனுக்கு உகந்த தாவரமாக இருக்கும். ஒன்பது கிரகங்களும் குழந்தையினுடைய தன்மையை கொடுக்கும். அதில் ராகுவை தவிர மீதி அனைத்து கிரகமும் வந்து குழந்தை தன்மையை கொடுக்கறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும். இப்போ இதுவே குருவை எடுத்துங்களேன், ஒரு காய் வந்து பிஞ்சியாக இருக்க பார்த்து கசக்கும், துவர்ப்பும், புளிப்பு இதெல்லாம் அடங்கியிருக்கும். அதுவே பழமாக வரும்போது மதுரமாக, மனதுக்கு உகந்ததாக, அது வந்து ஐம்புலன்களுக்கும் கண், காது, மூக்கு, வாய், செவி இதெல்லாம் எல்லாத்துக்கும் உகந்ததாகவே அந்த வாசனை. அதுவே பாருங்க, அந்த இடத்துல குரு மஞ்சள் நிறமுடைய பழங்கள் அனைத்தும், ஒரு எலுமிச்சம்பழமாக இருக்கலாம், மா, பலா, வாழை, இந்த முக்கனியும் அடங்கிய குரு. குரு என்றால் குழந்தை, குரு என்றால் ஒருவருடைய ஜாதகர்னு சொல்லுவோம் சில நாடி ஜோதிடத்தில், இந்த மற்ற ஜோதிகள் முறையில். அப்போ குருனா ஒரு ஜாதகரே சொல்லுவாங்க. அப்போ குரு எப்படி இருக்கிறார் பாருங்க, அவருக்கு குழந்தை தன்மையை பார்ப்பதற்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய தன்மையும் பார்க்கணும். ஒவ்வொருடைய ஜாதகத்தினுடைய லக்கணத்தன்மையும் சந்திரனுடைய தன்மையும் சூரியனுடைய தன்மையும் பார்த்தால்தான் அந்த குழந்தை தன்மையை நம்ம அற்புதமாக சொல்ல முடியும். அதே சுக்கிரனுக்கு வந்து வெள்ளையாக இருக்கக்கூடிய மொச்சை பயிர் வகைகள், அந்த பாதாம் பருப்பு. அவர் வந்து சுக்கிரன் அல்ல, இன்பத்துக்கு காரகர். இன்பத்துக்கு காரகராக இருந்தால் கூட அதி அற்புதமான விலை உயர்ந்த பருப்பு வகைகள் அனைத்தும், பாதாம் பருப்பு, இந்த மாதிரி வகைகள், பேரிச்சம்பழம், இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய தன்மையை கொண்டதாக இருக்கும். வெண்தாமரை, செந்தாமரை, அத்தி மரம், இதெல்லாம் வந்து சுக்கிரனுக்கு உகந்த மரங்களாக காணப்படும். அதுவே சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், எள் எண்ணெய்கள், அதாவது இந்த எண்ணெய் வகைகள் அனைத்துமே வந்து சனி என்ற கிரகத்தை வந்து சேரும். அதில் வந்து வேர்க்கடலையும் அடங்கும். வே அதாவது பூமியிலிருந்து கிடைக்கப்பட்ட விதைகள் மூலியமாக கிடைக்கப்படும் அந்த எண்ணெய்கள் வத்துக்கள் வருதுங்களா, அது பூரா வந்து சனி என்ற கிரகத்தினுடைய தன்மைகள். கிழங்கு வகைகள் எல்லாமே சனி என்ற கிரகத்தினுடைய தன்மைகளில் வந்து வரும். பனை மரங்கள்லாம் வந்து சனி என்ற கிரகத்தினுடைய தன்மைகளில் தான் வரும். இதே அடுத்தது ஞாயிறு, அதாவது சூரியன். கோதுமை சூரியனுக்கு உகந்தது. அதே வந்து குங்குமப்பூ, மிளகு, இஞ்சி, கொஞ்சம் காரமாக, அதாவது உஷ்ணத்தை ஊட்டக்கூடிய உணவு வகைகள்னு எடுத்தால் அது வந்து சூரியனுடைய தன்மையில் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ இந்த ஏழு கிரகங்களை பார்த்துட்டோம். அடுத்தது ராகு. ராகு என்றால் இன்றைக்கு ஏற்படக்கூடிய பாக்கெட்டில் ஃபுட்டில் ஃபுட்டு வந்து பதப்படுத்தி அதை கொடுக்குறாங்கல்ல, அனைத்துமே வந்து ராகு தான். ராகு என்றால் கெமிக்கல், ராகு என்றால் ரசாயனம், ராகு என்றால் ஒரு உற்பத்தி பொருளை கெடாமல் இருப்பதற்கு. அது ஏன்னா அந்த கெடுக்கக்கூடிய தன்மையே வந்து ராகு தான். உடலில் வந்து ஒரு செல் இறக்குது, அந்த செல் இறந்ததுன்னா அதை என்ன பண்ணணும், டிஸ்போஸ் பண்ணணும். இறந்துச்சுன்னா வெளி தள்ளிடணும், அதை அழிக்கணும். ஆனால் ராகு அந்த இடத்த வேலை செஞ்சார்னா அந்த செல்லை, செத்த செல்லை அதிகமாக்குவார். அப்போ இறந்த செல்லை அதிகமாகிறது தான் புற்றுநோய்.
அதான் ராகுனுடைய வேலையே. அப்போ வந்து பாருங்கள், இன்றைக்கி பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருளில் கொஞ்சம் ஏமாந்துட்டா ராகு வந்து அதிகமாக்கிடுவார். ஒரு பொருளை வீணாக்க விஷத்தன்மையே அதிகமாகும். அதில் எந்த அளவுக்கு விஷம் இருக்குதுன்றத ராகுவினுடைய கணக்கீடை வச்சு சொல்லிடலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகு வந்து சரியில்லைன்னா அந்த தன்மையை வந்து அவர் உணவாக எடுத்துக்கொள்வார்கள். இதே வந்து கேதுக்கு பாருங்கள், கேது கர்ப்பப்பை, இந்த வைக்கோல், நெல் அறுத்துட்டு அதுக்கு அடுத்தது கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குல்ல, அந்த வைக்கோல், மாமரம், சிவப்பு அரளி, அதாவது மாம்பிஞ்சு, மாம்பூவு, இதெல்லாம் வந்து கேதுவனுடைய தன்மையில் கிடைக்கக்கூடிய வகைகள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய தன்மை, நான் இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைய நவீன நாகரிக உலகத்தில் எப்படியெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அன்றைய காலகட்டத்திலே சொல்லிட்டு போயிருக்காங்க பாருங்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் வந்து உணவு எடுத்துக்கொள்வார்கள். இதெல்லாம் இப்படியெல்லாம் உணவு எடுத்துட்டா, ராகு சம்பந்தமான உணவுகள்லாம் எடுத்துட்டா அப்புறம் எப்படி வந்து அவர்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்கும். குழந்தை பிறப்பினுடைய தன்மை இருக்காது. ஓராண்டு, ஈராண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, எட்டு வருடம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்ததுங்க, பத்து வருடம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்ததுங்க அப்படின்னா இதற்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி பயணம் பண்ணும்போது நல்ல உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையே வராது. அவருடைய பிராப்தத்தில் என்ன இருக்கோ, என்ன இடமாற்றங்கள், திசை மாற்றங்கள், புத்தி மாற்றங்கள் இருக்கோ அதற்கு ஏற்றாற்போல் அவருடைய ஒழுக்க நிலைகளும் உணவு பராமரிப்பும் சூழ்நிலைகளும் இடமாற்றமும் இருக்கும். அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய உணவு இருக்கும். இப்போ நான் வந்து திடீர்னு வெளியூர் போயிட்டேன், வெளிநாடு போயிட்டேன், எனக்கு கிடைக்கக்கூடிய உணவு தானே நான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது நீங்கள் எந்த உணவு வேணாலும் சாப்பிடுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் என்ன சாப்பிட்றோன்றத மனதில் எண்ணி இந்த உடலுக்கு அது உகந்ததான்றத யோசனை பண்ணி சாப்பிடும் பட்சத்தில் உங்களை உடலை பராமரித்தாதான் அந்த குழந்தை பேர். அதான் உடனடியாக கிடைக்கும் மாங்கனி யோகம் போட்டிருக்கேன். இந்த கோடீஸ்வர யோகம், அந்த யோகம், இந்த யோகம், எல்லாத்துக்கும் யோகங்களை சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த யோகங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நகைப்புக்குரியதாக தான் இருக்கும். ஆனால் குழந்தையே இல்லை என்று தவம் கடந்து கொண்டு இருக்கக்கூடிய அதையே வானத்தை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, பூமியில் ஏதாவது விதை விதைச்சா அந்த மாதிரி விதை விதைச்சிட்டு நீருக்கு காத்து கொண்டிருக்கிற, மழை நீருக்கு காத்து கொண்டிருக்கிற மனிதர்களாக குழந்தைக்கு திருமணமாகி பத்தாண்டு ஆகுது, பதினஞ்சு ஆண்டு ஆகுது, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, சுகங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் குழந்தை அமைப்பு இல்லை அப்படின்றதுக்கு உண்டான தன்மை ஏன் இல்லாமல் போகுதுன்னா அவரவர்களுடைய பிராப்தம், அவரவர்களுடைய கிரக நிலைகள், அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய உணவு வகைகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இதை தான் வள்ளல் பெருமான் குழந்தை பிறகுறது என்னமோ எளிதான விஷயம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் எண்ணி பார்த்தோன்னு வச்சுக்க மிக அற்புதமாக இருக்கும். அவர் சொல்லுவார், தாய் கருப்பையினுள் தாங்கிய உயிர்களை ஆய்வுற காத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது தாயினுடைய கருப்பையில் வந்து ஒரு உயிர் உருவாகிடுச்சுன்னா அது எப்படி உருவாகுது அப்படின்றத வள்ளல் பெருமான் சொல்லுவார். எல்லாம் வந்து பத்து மாதத்தில் தானே குழந்தை உருவாகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. பன்னிரெண்டு மாதங்கள் வந்து ஒரு உயிர் உருவாவதற்கு உண்டான காலங்கள்னு சொல்கிறாரு வள்ளல் பெருமான். எப்படின்னா இரண்டு மாத கால அளவில் வந்து தந்தையினுடைய கருப்பையில் இருப்பாங்க. அந்த இரண்டு மாதம் கழித்து அந்த அழுக்கு சம்பந்தமான விஷயங்களிலிருந்து அதை எடுத்துன்னு போய் தாயினுடைய கருப்பையில் வந்து சேர்ந்து அது க குழந்தையா மாறி வர்றதுக்கு காலத்தை வந்து வள்ளல் பெருமான் வந்து அளவிட்டு சொல்கிறாரு. அற்புதமாக சொல்கிறாரு. தந்தையினுடைய கருப்பையில் ரெண்டு மாதங்கள் இருக்கிற காலத்தை சொல்கிறார் பாருங்க. ஒரு கோடியே ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் கணப்போது பரியாந்தம் வந்து இருக்குமா அந்த சுக்கிலம். அந்த சுக்கிலம் தாயினுடைய சுரோதினத்தில் கலந்து கருமுட்டையை சென்றடைந்த அந்த நிமிஷத்திலிருந்து ஆறு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி கணப்போது பரியாந்தம் வந்து இருக்குமா அந்த பத்து மாத காலங்கள். எப்படிலாம் வந்து அளவிட்டு சொல்லியிருக்கிறார் பாருங்க. அவருடைய வள்ளல் பெருமான் உரைநடை பகுதியில் உடல் வந்து எப்படி உருவாகுது அப்படின்ற அற்புதத்தை ஒவ்வொரு பார்ட்ஸாக சொல்லியிருப்பார். எழு எலும்பு, தோல், தசை, இந்திரியங்கள், இந்த தத்துவ கருவிகள்லாம் எப்படி உருவாகுது, அந்த காலங்களை வந்து எப்படிலாம் என்னை வந்து காத்து அருளி அந்த பூதங்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்கள் இருக்கு. அதாவது பூத பிரிதிவி, பூத நீர், பூத பிரிதிவினா மண், பூத நீர்னா நீர், பூத அக்னினா நெருப்பு, பூத வாயுனா காற்று, பூத வெளினா அண்டம். அண்டம்ன்றது வந்து தாயினுடைய கருப்பை. அப்போ அந்த இடத்த ஐம்பூதங்களையும் கொடுத்து ஏழு அவஸ்தைன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து ஏழு அவஸ்தை இருக்கும். அந்த ஏழு அவஸ்தையிலிருந்து என்னை காத்து அருளினீர் அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள் வந்து நிறைய எழுதியிருப்பார். அதை தான் வந்து திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் வந்து ஒரு மாதத்தில் வந்து அதான் ஒரு மாத திங்களில் வந்து இருமையில் காத்தருளினே, இருமாதி இருமதி ஒருமையில் காத்தருளினேன்னு சொல்லுவாங்க. எட்டாவது இடத்த எட்டாவது மாதத்தில் தான் வந்து நம்மளுடைய கட்டங்களை வந்து சேர்ப்பார். அவர் வந்து எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம்னு அப்படி சொல்லுவார். அப்போ எட்டாவது மாதத்தில் தான் ஒரு மனிதனுடைய கட்டம், ஒன்பது கிரகங்களுடைய தாக்கங்கள் வந்து அவங்க அந்த சிசுவுக்கு வந்து உருவாகிறதா வந்து திருவாசகத்திலே மாணிக்க வாசகரை வந்து அற்புதமாக எடுத்து சொல்கிறார். ஒன்பதாவது திங்களில் வந்து துன்பம் பிழைத்து, அதாவது தாயோடு சேர்ந்து செய்யக்கூடிய அனைத்து துன்பமே எப்போ வந்து உருவாகுதுன்னா பாருங்க, ஒன்பதாவது மாதத்தில் தான். அந்த எட்டு மாதம் வரைக்குமே இறைவன் வந்து இயற்கையாகவே காத்தருளினார். அதனால தான் ஒன்பது மாதத்துக்கு அப்புறம் உருவாகக்கூடிய குழந்தைகள் வந்து ஏதாவது ஆனால் தான் அது வந்து இந்த தாய் தந்தையினுடைய பாவத்தில் வந்து சேரும். எட்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இறைவன் தான் எல்லாவற்றையும் அது ஆறரை வகுத்து அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற ஆறரை வகுத்து வச்சிருக்காரு. இது நடந்தால் அடுத்து இது நடக்கும், இது நடந்தால் அடுத்து இது நடக்கும், இது நடந்தால் இது நடக்கும் அப்படின்றத ஒவ்வொரு செயலும் அதில் கருப்பையில் உருவாகக்கூடிய பிண்டம். ஆனால் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்து, அப்போ தான் ஒன்பது கிரகங்களுடைய அமைப்பும் பன்னிரெண்டு ராசிகளுடைய அமைப்பும் நூற்றி எட்டு பாதங்களுடைய அமைப்பும் அங்கே தான் உருவாகுது. அவர் வந்து மாணிக்க வாசகர் எதை வச்சு சொன்னாரே தெரியல, என்னுடைய அறிவுக்கு எட்டினார் போல நான் சொல்கிறேன். அதாவது எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்து ஒன்பதாவது திங்களில் துன்பமும், அந்த இடத்த தான் மனிதனுக்கே துன்பம் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது. ஒன்பதாவது திங்களில் வந்து துன்பமும் பிழைத்து தச திங்களில் பத்தாவது திங்கள் பத்து மாதத்தில் வந்து தாயோடு தான் படும் துன்பம், அந்த தாயும் பிள்ளையும் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் படுறாங்களாம் அந்த துன்பத்தை. அப்படிதான் எழுதியிருப்பார் மாணிக்க வாசகர். அது அற்புதமான தீர்க்க தரசி. அவர் மனித பிறப்பு கிடையாது, தத்துவ ஞானி. அதான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், அவங்கெல்லாம் மனித பிறப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவார் மாணிக்க வாசகரை. ஏன்னா மாணிக்க வாசகரை வந்து அற்புதமாக அவர் வந்து நிறைய இடத்துங்களில் வந்து வள்ளல் பெருமான் வந்து நினைவூட்டுவார் அவருக்கு. அப்படி இருக்கக்கூடிய தன்மையில் இப்படியெல்லாம் நாம் வந்து ஒரு தாயினுடைய கர்ப்பப்பையில் உதித்து அது வரும் வழியை உடனே வந்து ஒரு திருமணமாகி ஒரு வருடத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த தம்பதிகள் வந்து எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். அப்புறம் அந்த குழந்தை பாக்கியத்தை பெற்று இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகுதுன்றத அந்த தாயும் அந்த தந்தையும் அவருடைய லக்கணத்தினுடைய தன்மையுமே வந்து அதி அற்புதமாக நிர்ணயம் செய்து அப்படின்றது தான். இப்போ பாருங்க, வள்ளல் பெருமான் ரெண்டு மாதத்தை முன்னாடியே எடுக்கிறார் தந்தைக்கு. தந்தையினுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்றத. ஏன்னா தந்தையினுடைய உடலில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவு மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த சுக்கிலம் எவ்வளவு அழகாக அதை திருட்டி, அதாவது அதை சிஸ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதை திரட்டி எடுக்கிறது. இப்போ நெய்யில் வந்து மோ மோர் தயிரில் கடைஞ்சி அந்த நெய்யை வந்து திரட்டி எடுப்பாங்களா, அந்த மாதிரி மனிதனுடைய உடலில் அது வந்து யார் பண்ணுறது? நம்மை அறியாமலேயே நமக்கு ஆறரை வகுத்த அந்த இறைவன் அதை வந்து திரட்டி எடுத்துக்கிட்டு வந்து ஒரு பங்கு நாபி கமலத்திலையும் ஒரு பங்கு வந்து உடலுக்கும் மறுபங்கு சு அந்த கோச நுனியிலையும் வச்சு அதுக்கு ரெடியான பிறகு அந்த எண்ணத்தை தூண்டி அந்த காலத்தை உருவாக்கி திருமணத்தை செய்து வைத்து அதன் மூலியமாக குழந்தை பேர் உடனடியாக கிடைக்கக்கூடிய மகா பாக்கிய யோகம்தான் மாங்கனி யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இதை விட்டுட்டு எத்தனையோ யோகங்களை இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எத்தனை சொத்துக்கள் வச்சிருந்தாலும் யாழ் இனிது குழல் இனிது மழலை சொல் கேட்காதவன் திருவள்ளுவர் சொல்லுவார். அந்த திருக்குறள் மாதிரி அதெல்லாம் அந்த இசை ரொம்ப இனிமையாக இருக்குது, அந்த இசை இனி ரொம்ப பாடல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிடப்பாங்களாம். ஆனால் குழந்தையினுடைய அந்த முதல் பேச்சு, அந்த குழந்தை பேசக்கூடிய தன்மை, அதனுடைய இனிமையான அந்த சுகத்தை பெறக்கூடிய தன்மையை திருவள்ளுவர் அற்புதமாக சொல்லுவார். இந்த மாதிரி பல இடத்துங்களில் பல கருத்துக்களை வந்து குழந்தைக்காக கிடைக்கக்கூடிய, குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய, குழந்தை இல்லைன்னா நரக வேதனையாக அந்த மனிதர்கள். ஏன் அப்படின்னா இப்போ அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி அரிதாக பிறக்கக்கூடிய மனிதன் எழுவகை பிறப்பில் வந்து தேவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனித பிறப்பாக நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த மனித பிறப்பிலிருந்து அடுத்தது ஏழா ஏழாவது பிறப்பாக இருக்கக்கூடிய தேவ பிறப்பு, அதாவது இந்த சிருஷ்டியை இயக்குவதற்கு நானும் ஒருத்தனாக வரணும் அப்படின்னா அப்போ இறைவனை திருவடியை சரணடையணும்னா நாம் இங்கேயே அதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும். நாம் பரிசுத்தமாக இருந்து, என் குருநாதர் தான் அடிக்கடி சொல்லுவார், நல்ல பிள்ளைகள் பெறுவதற்கு அதி அற்புதமாக நம்மளுடைய சமுதாயத்தில் நாம் செய்யும் கடமைகளும் நாம் செய்யும் ஆற்றல்களும் அற்புதமான அமுத குழந்தையை பெற்றெடுப்போம் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா இதுக்கு தான் அந்த காரணம். நாம் அப்படி செஞ்சு இங்கே பழக்கப்படுத்தி நல்ல குழந்தையை இந்த உலகத்துக்கு கொடுக்கும் பட்சத்தில் நாம் வந்து அடுத்த பிறப்பாக சொல்லக்கூடிய மனித பிறப்புலேருந்து அப்பாற்பட்ட பிறப்பு தேவ பிறப்பு. அந்த தேவ பிறப்பை நாம் உணர முடியாது. ஏற்கனவே நம்மளுடைய முன்னோர்கள், பாட்டனார்கள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், மிக பெருமான்கள்லாம் அவங்க அவங்க போயிருக்காங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் வந்து விஷ்ணு அண்டங்கள் பல கோடி, விஷ்ணுவாக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க பல கோடி பேர் இருக்காங்களாம். அதே மாதிரி சிவ அண்டங்கள் பல கோடி இருக்காங்களாம், ருத்ர அண்டங்கள். அடுத்தது பிரம்மாவா வந்து பல கோடி பேர் இருக்காங்களாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோகத்தில் நீங்கள் போய் பார்க்கும்போது தான் அதுக்கு மேலே நமக்கு தெரியும். இப்போவே நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அப்போ மானிட பிறப்பிலிருந்து அடுத்த பிறப்புக்கு நம்ம உயர்நிலை அடையணும் அப்படின்னா நாம் சத்தான சித்தான நல்ல வளமான குழந்தைகளை இந்த உலகத்துக்கு கொடுக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் ஆற்றும் காரியங்கள் நம்மை சென்றடையும், நம்மை சேரும். அதை அதனுடைய பிராப்தந்தான் நாம் அடுத்த நிலைக்கு நாம் போகக்கூடிய தன்மையை உருவாக்கும்ன்றதுனால தான் அதை வந்து மாங்கனி யோகம் சொல்லுவாங்க. அதாவது முக்கனி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருவர் திருமணமாகி உடனே ஒரு வருஷத்திலேயே குழந்தை பேறு பெற்றால், அதுவும் மிக திறமையான அங்கங்கள் குறைபாடு இல்லாத அற்புதமான ஞான குழந்தையை பெற்றால் அவங்களுக்கு வந்து முக்கனியை பிசைந்து எடுத்தால் அதில் கிடைக்கக்கூடிய அந்த சுவையினுடைய தன்மை எப்படி இருக்குமோ அதுபோல் இந்த உலகத்திற்கு அந்த குழந்தையை அந்த தாய் தந்தையர்கள் கொடுப்பார்கள். அந்த யோகம் வந்து அவரவர்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்த்து அதி அற்புதமாக நம்ம சொல்லலாம்ன்றதை இந்த வீடியோக்கள் மூலியமாக பதிவு செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.